ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ரெஸ்பான்ஸ்னா என்ன, ரெஸ்பான்ஸ் வித் மரியாதைனா என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கடைக்கு நம்ம போறோம். நம்மளை விட ஒரு சின்ன பையன் அஹ், கால் மேல காலை போட்டுன்னு உட்காந்துட்டு மொபைல் பார்த்துருக்கான்னு வச்சுங்களேன். அப்போ போன உடனே நம்ம என்ன நினைப்போம்? என்னடா இவன் இந்த வயசுல இவன் கால் மேல காலை போட்டுன்னு ரொம்ப மரியாதை இல்லாம பேசுறான்னு சொல்லி அவர் ஓனருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவார். யோ, என்ன உன் கடைக்கு வந்தா உன் வேலை செய்யற பையன் கால் மேல காலை போட்டுன்னு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு. ஸோ மரியாதை என்பது கேட்டு வாங்குவது அல்ல. இவர் நம்மளை மீறி மரியாதை கொடுப்பது தான் மரியாதை. மரியாதை தெரிந்தவர்கள் மரியாதை கொடுத்தால் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி நிறைய விஷயம், சூப்பர் சிங்கர், டான்ஸ் கில்லாடி, சம்திங் லைக் இதுல எல்லாம் டான்ஸ்லாம் ஆடிடுவாங்க. ஆனா அங்க போனீங்கன்னா ஒரு மரியாதை, இந்த பிள்ளைங்க வந்து மரியாதை விஷ் பண்ணா போதும், thank you சொன்னா போதும், அது ஒரு மனசுக்குள்ள இருக்க உண்மையுள்ள மரியாதை இருக்கலாம். ஓடி போயிட்டு எனக்கு காலில் விழுறீங்க பாத்தீங்களா, தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு மரியாதை வேண்டாம். தமிழ்நாட்டு பண்பாட்டுக்கு அப்படி ஆயிடுச்சு, காலில் விழுற ஒரு மரியாதை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நம்ம எங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லயோ இல்ல நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட முக்கியமா பேசிட்டு இருப்போம். அப்ப நம்மளை விட சின்னவங்களா இருப்பாங்க, பயங்கர அசிங்கமா பேசிட்டு போவாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், என்ன இந்த வயசுல மரியாதை இல்லாம பேசிட்டு போறாங்க, நம்ம நம்ம தான் பேசிக்கணும். பட் அவங்க கிட்ட இதை எடுத்து சொல்லணும். ஆனா சொல்ல முடியாத சூழ்நிலை உருவாகுது. மரியாதை என்பது நம்ம மனசுல இருக்கணும், நம்ம உடம்புலயும் ஊறி இருக்கணும், நம்ம எண்ணங்கள் நல்லா இருக்கணும். இல்ல ஒரு பஸ்லயோ ட்ரெயின்லயோ போறோம், அப்படியே உட்காந்துருக்கோம், ஒரு பெரியவர் நின்னுட்டு இருப்பாரு, உடனே எந்திரிச்சு சார் உட்காருங்க சார் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லணும். ஒரு உண்மையான ஒரு மரியாதை. மரியாதை என்பது என்ன அப்படின்னு மரியாதை தெரியாதவர்களுக்காக இந்த பதிவு. அந்த மரியாதையை கொஞ்சம் கத்துக்கங்க. Thank you friends.